பார்த்த உடனே புத்தி ரேகையை பார்க்குறோம். புத்தி ரேகையில ஒரு முடிகிற இடத்துல ஒரு முக்கோண அமைப்பு இருக்கு சார். இந்த முக்கோண அமைப்பு புத்தி ரேகையில இருந்ததுன்னா அவர்கள் வைத்தியத்துறையில் புகழ்பெற்று விளங்க வேண்டும், மருத்துவத்துறையில் புகழ்பெற்று விளங்க வேண்டும். மருத்துவத்துறைனா மருத்துவத்துறையில ஏ டு ஜெட் எல்லா துறையிலையுமே புகழ்பெற்று விளங்குனா அந்த மாதிரி இருக்கும். வைத்தியத்துல கை வைத்தியம், இந்த கட்டு கட்டுறது, இந்த மாதிரி நாட்டு வைத்தியம், இதுல வந்து சிறப்பாக இருந்தாலும் அந்த முக்கோணம் இருக்கும். இன்னொன்று, இந்த ஆரோக்கிய ரேகையிலிருந்து ஒரு முக்கோணம் வருது இல்லையா அந்த புத்தி ரேகையில, அப்படி வரும்போது புகழ்பெற்ற ஜோதிடர்கள், ஆராய்ச்சியாளர்கள், இந்த மாதிரி அவங்களுக்கு புகழ் பெற்று விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகையில இறுதியில முக்கோணம், அதுலேயும் வந்து புதன் மேட்டுக்கு போகக்கூடிய புதன் ரேகை வந்து டச் ஆகுது. அப்படி இருக்கும்போது வாக்கு பலிதம் இருக்கும், வாக்கு பலிதம் நல்லா இருக்கும். இந்த புத்தி ரேகையில முக்கோணம் வரும்பொழுது சிறப்பான ஒரு ஜோதிடராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாக்கு பலிதம் நல்லா இருக்கும். ஜோதிடராக இருக்கலாம், இல்லைன்னா வாக்கு பலிதம் இருக்கலாம், இல்லைன்னா வந்து வைத்தியராக இருக்கலாம், இல்லைன்னா